புலனாய்வு தொடங்குவதற்கு முன்பே புலிகள்தான் படுகொலை செய்தார்கள் என்று செய்தி பரவுகிறது. தமிழ்நாட்டில் புலிகளுக்கு துணையாக இருந்தது திமுக தான் என்று வதந்தியை பரப்பினார்கள். அப்போது காங்கிரசும் இதர எதிர்க்கட்சிகளும் எப்போதும் திமுகவை எதிர்க்கக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்களும் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். தமிழ்நாடு முழுவதும் திமுகவின் கொடிக்கம்பங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன, அலுவலகங்கள் சூறையாடப்பட்டன. திமுகவின் தூண்டுதலால் தான் புலிகள் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தார்கள் என்று ஓரிரு நாட்களிலேயே செய்தி பரவி தமிழ்நாடு முழுவதும் வன்முறை வெறியாட்டம் அரங்கேறியது. இன்றைக்கும் யூடியூபில் ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். மறைந்த பழனி பாபா அவர்கள் பேசிய ஒரு பேச்சு. அந்த கருத்தில் உடன்பாடு இருக்கிறதோ இல்லையோ, ஒரு செய்தி, ராஜீவ்காந்தி அவர்களை படுகொலை செய்வது என்று புலிகள் முடிவு செய்திருந்தால் அதைவிட ஒரு வரலாற்று பிழை வேறு எதுவும் இருக்க முடியாது. அப்படி ஒரு முடிவை அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எடுத்திருக்க வாய்ப்பில்லை என்பது என்னுடைய என்னுடைய கருத்து. ஏனென்றால் அவர் மிகவும் தொலைநோக்கு பார்வை உள்ளவர், அதீதமான ஞானம் உள்ளவர். நான் இரண்டாயிரத்தி இரண்டிலே அவரை சந்தித்து வன்னிக்காட்டில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது அவரிடம் ஒரு சில கேள்விகளை நான் எழுப்பினேன். அது ஒரு கேள்வி, அதில் ஒரு கேள்வி, எரிக் சொல்ஹைம் நார்வே நாட்டை சார்ந்தவர், இந்த பிரச்சனையில் இவ்வளவு ஆர்வம் காட்டுவது எதனால் அண்ணா என்று கேட்டேன். தாமதிக்காமல் உடனடியாக அவர் சொன்ன பதில், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று பதில் சொன்னார். நான் கேட்டதற்கும் அவர் சொன்ன பதிலுக்கும் அப்போது என்னால் பொருத்தி பார்க்க முடியவில்லை. பிறகு நான் புரிந்து கொண்டேன். அமெரிக்கா இந்த விவகாரத்தில் எப்படி தலையீடு செய்கிறது என்பது அவருக்கு தெரிந்திருக்கிறது. நார்வே நாட்டை கொண்டு பேச்சுவார்த்தை என்கிற பெயரால் அது நாடகமாடுகிறது, இதிலே அமெரிக்காவின் கரம் நீண்டிருக்கிறது என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அந்த அளவுக்கு அரசியல் புரிதல், இராணுவ அரசியல் புரிதல் கொண்டவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள்.
ஐஜி மோகன்தாஸ் அண்ணன் பிரபாகரன் அவர்களோடு தங்கியிருந்தவர்களின் கைகளில் இருந்த வயர்லெஸ் ஆர்ம்ஸ் அனைத்தையும் பறிமுதல் செய்கிறார். அப்போது முதலமைச்சர் எம்ஜிஆர் உதகையிலே நடைபெற்ற மலர் கண்காட்சியில் அவர் பங்கேற்று அங்கே நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றி கொண்டிருக்கிற போது இங்கே அது நடக்கிறது. அப்போது அவர் சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் அறிவிக்கிறார். அந்த தகவல் அறிந்து அடுத்த நாளே நான் பத்து பேரோடு அந்த இடத்திற்கு போய் முழக்கம் எழுப்பியிருக்கிறேன். உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடுங்கள், ஆயுதம் ஏந்திய புலிகள் அகிம்ச வழியில் போராடுவதா, உண்ணாவிரதத்தை கைவிடுங்கள் என்று போராடிய மாணவர் குழுக்கள் குழுவில் நானும் ஒருவன், அவர்களை திரட்டியவர்களுள் நானும் ஒருவன். எங்களை பார்த்து அவர் பேசினார். எம்ஜிஆர் உடனடியாக தொலைபேசிக்கு வந்தார். நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களும் எங்களோடு இருந்தார். அந்த உண்ணாவிரதத்தை கைவிடுங்கள், உடனடியாக நான் அத்தனையும் உங்களுக்கு திரும்ப ஒப்படைக்க வைக்கிறேன் என்று பேசினார். அந்த பே அந்த ஆணையை ஆணையை பெற்ற பிறகு, அவரோடு பேசிய பிறகு வெளியே வந்து எங்களிடத்தில் அண்ணன் பிரபாகரன் உரையாற்றும் போது சொன்னார், எந்த காலத்திலும் நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக போராட மாட்டோம், அது வல்ல எங்கள் நோக்கம். எங்கள் துப்பாக்கி முனை ஒருபோதும் இந்திய அரசுக்கு எதிராக திரும்பாது. இதை சொன்னவர் அண்ணன் பிரபாகரன். அந்த தொலைநோக்கு பார்வை அவருக்கு உண்டு. இந்திய அரசின் ஆதரவுதான் நமக்கு முதன்மையானது. உலக நாடுகளின் ஆதரவை வென்றெடுப்பதற்கு இந்திய இந்திய அரசின் ஆதரவு நமக்கு தவிர்க்க முடியாதது என்பதை உணர்ந்தவர் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் சிந்தித்திருக்க மாட்டார். அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. என்னுடைய உறுதியான நம்பிக்கை அது. ஆனால் பழனி பாபா வேறொரு செய்தியை சொல்லுகிறார். அது அவருடைய பார்வை. இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு ராஜீவ்காந்தி அவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எப்போதும் அடிவயிற்றில் ஒரு கிரேனைட் வைத்திருப்பார், கையெறி குண்டு. அது ஏன் என்பதற்கு அவர் விளக்கம் சொல்லுகிறார். ஒரு பிஸ்டல் எடுத்து எதிரியை நோக்கி கையாளுகிற போது அதிலிருந்து குண்டு வெளியே வருவதற்கு மொத்தம் பதினேழு நொடிகள் தேவை, பதினேழு செகண்ட்ஸ்.
ஒரு பிஸ்டலில் இருந்து அவன் அந்த முனையை தட்டிவிட, ட்ரிகர் அதை தட்டிவிட அதிலிருந்து குண்டு வெளியே வர மொத்தத்தில் பதினேழு பதினேழு நொடிகள் தேவைப்படுகிறது அவர் சொன்ன கருத்து. அதைவிட குறைந்த நேரம் இருந்தால், குறைந்த நேரத்தில் ஒரு ஆயுதத்தை பயன்படுத்த வாய்ப்பு இருந்தால் அன்றைக்கு இந்திரா காந்தி தப்பித்திருப்பார். அதாவது எதிரே இருந்த நாத்துராம் கோட்சேயை எடுத்து பிஸ்டலை, சாரி அந்த சீர சீக்கிய வீரர்கள் துப்பாக்கியை எடுத்து அவருக்கு பாதுகாப்புக்கு உடன் இருந்த பாடி கார்ட்ஸ் துப்பாக்கியை எடுத்து சுடுவதற்கு முன்னதாக அதைவிட குறைந்த நேரத்தில் வெடிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அவரிடத்திலே இருந்திருந்தால் அவர்களை வீழ்த்திவிட்டு இந்திரா காந்தி பிழைத்திருக்க முடியும் என்று ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டதன் அடிப்படையில் அதைவிட குறைந்த நேரத்தில் எந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியும் என்றால் கையெறி குண்டைத்தான் பயன்படுத்த முடியும். அதுதான் மூன்று அல்லது நான்கு நொடிகளில் வெடிக்கக்கூடியது. அதில் இருக்கிற கொக்கியை பிடுங்கி வீசிய உடனே அது வெடித்துவிடும். அப்போது எதிரியை வீழ்த்திவிட முடியும். எனவே பிஸ்டலை விட மிக வேகமாக குறைந்த நேரத்தில் மிக குறைந்த நொடிகளில் எதிரியை வீழ்த்துவதற்கு பயன்படுத்த வேண்டிய ஆயுதம் எரிகுண்டுதான், கையெறி குண்டுதான் என்று சொல்லப்பட்டதாகவும், அதனால் ராஜீவ்காந்தி எப்போதும் அடிமடியிலே ஒரு கையெறி குண்டை வைத்திருந்தார் என்றும், அந்த சூழலில் அவர் கீழே குனிந்ததும் தவறி அது வெடித்து விட்டதாகவும் அதனால் அவர் உயிரிழந்ததாகவும் பழனி பாபா பேசுகிறார். அது அறிவியல் பூர்வமாக ஒப்பீடு செய்ய வேண்டிய ஒன்று. அது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் ஒன்றை ஒப்புக்கொள்ளுகிறார், ராஜீவ்காந்தியை புலிகள் படுகொலை செய்யவில்லை என்பதை சொல்லுகிறார். நான் அண்ணன் பிரபாகரன் அவர்களோடு உரையாடியவன், மணிக்கணக்கில் அவரை உற்று கவனித்தவன், மாணவ பருவத்திலிருந்து அந்த இயக்கத்தின் நடவடிக்கைகளை கவனித்தவன், ஒவ்வொரு Maaveerar Naal உரையையும் அவ்வப்போது கேட்டவன், அதன் பிறகு ஒட்டுமொத்த Maaveerar Naal உரையையும் மொத்தமாக படித்தவன் என்கிற முறையில் அவருடைய உளவியலை புரிந்தவன். எனவே அந்த வரலாற்று பிழையை அவர் செய்திருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் இப்போதும் என்னுடைய நம்பிக்கை. ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு எல்லாம் தலைகீழாக மாறுகிறது. இந்திய அரசியல் சூழலும் மாறுகிறது. இரட்டை கோபுர இடிப்புக்கு பிறகு உலக அரசியல் சூழல், சர்வதேச அரசியல் சூழல் மாறுகிறது.
அதுவரையில் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் ஈழ ஆதரவு நிலையை எடுத்தார்கள். ஆளுக்கு ஒரு போராளி இயக்கத்தை ஆதரித்தார்கள். குறிப்பாக ஸ்ரீ சபாரத்னத்தின் தலைமையிலான டெலோ இயக்கத்தை திமுக ஆதரித்தது. விடுதலை புலிகள் இயக்கத்தை திகவும் அதிமுகவும் ஆதரித்தது. எல்லா போராளிகள் இயக்கத்தையும் ஆதரிக்கிற நிலை இருந்தது. ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு எந்த இயக்கத்தையும் ஆதரிப்பதில்லை என்கிற நிலை தமிழ்நாட்டில் உருவானது. அப்போது வெகுண்டெழுந்த இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாங்கள் எப்போதும் புலிகள் பக்கம் நிற்பவர்கள். தொண்ணூறுகளின் தொடக்கத்திலிருந்தே அதை பேசி வருகிறவன் நான். இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல. பல சில்லுண்டிகள் விடுதலை சிறுத்தைகளை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில சில்லறைகள் விடுதலை சிறுத்தைகளை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் அறியாமையில் உழலும் அற்பர்கள் விடுதலை சிறுத்தைகளின் திருமாவளவனின் வரலாறு தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மூடர்களுக்கு இந்த அரசியலின் பின்னணி தெரியாது. அவர்கள் இந்த அரசியலை படித்திருக்கவும் வாய்ப்பில்லை, கேட்டிருக்கவும் வாய்ப்பில்லை. என்னை ஒரு முறை அல்ல இருமுறை மார்போடு கட்டி தழுவியவர் அண்ணன் பிரபாகரன். இப்படியே சொன்னார், என் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கே பல ஆண்டுகள் பிடித்தன, உங்கள் தலைமையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள இன்னும் பல ஆண்டுகள் ஆகும், ஆனால் நம்பிக்கையோடு போராடுங்கள் என்று சொன்னவர் அண்ணன் பிரபாகரன். இட்டுக்கட்டி பேச எனக்கு தெரியாது. அவர் இல்லை என்று நான் இப்படி பேசவில்லை. அவரோடு இருந்த பலர் இன்றைக்கும் இருக்கிறார்கள். என் மீது அவர் கொண்டிருந்த பற்றுதலை பலர் இப்போதும் சிலாகித்து பேசுகிறார்கள். எப்படி நீங்கள் எல்லாம் ஓடி வந்து என்னை சந்திக்கிறீர்களோ அப்படி சேரலாதன் என்னை அழைத்து கொண்டு போன நிதர்சனம் கலைக்குழுவில் உள்ள தோழர்களை நான் நள்ளிரவில் சந்தித்த போது ஆண்களும் பெண்களுமாக ஓடி வந்து என்னை அணைத்து கொண்டார்கள். ஒரு மணி இரண்டு மணி என்று கருதுகிறேன். அந்த நேரத்திலும் என்னோடு படம் பிடித்துக் கொண்டார்கள். ஒரு தம்பி இன்னொரு தங்கை என்னிடத்தில் வெளிப்படையாக பேசினார்கள். எப்போதாவது அண்ணன் எங்களுக்கு வந்து வகுப்பெடுப்பார், ஒரு முறை உங்கள் பெயரை எங்களிடத்தில் உச்சரித்தார். தமிழ்நாட்டில் திருமாவளவன் சிறுத்தைகள் என்னும் பெயரில் ஒரு இயக்கத்தை நடத்துகிறார் என்று உங்கள் பெயரை உச்சரித்தார் அண்ணா என்று என்னிடத்தில் சொன்னபோது நான் நெகிழ்ந்து போனேன், சிலிர்த்து போனேன். வாணியம்பாடியிலே ஒரு முறை ஒரு நிகழ்ச்சியில் நம்முடைய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் பேசும்போது, ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசும்போது அவர் சிலாகித்து சொன்னது எனக்கு அதிர்ச்சியாகவும் இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. புலிகளை பல பேர் ஈழ மண்ணிலே நான் போய் சந்தித்த போது தமிழ்நாட்டில் மறவாமல் சொன்ன பெயர் திருமாவளவன் என்கிற பெயர். ஒரு தம்பியின் கழுத்திலே ஒரு டாலர் தொங்கியது. அந்த டாலரை பிரித்து காட்டச் சொன்னேன். அவன் பிரித்து காட்டினான். அதில் இரண்டு படம் இருந்தது. ஒரு படம் தம்பி பிரபாகரன், இன்னொரு படம் தம்பி திருமாவளவன். இன்றைக்கும் அண்ணன் அப்துல் காதர் வாணியம்பாடியிலே இருக்கிறார். அவர் சொன்னது, தோழர்களே, இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை, நம்மை புலிகள் இயக்கம் புரிந்திருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். நம்முடைய நேர்மையை புரிந்திருக்கிறது. இன்றைக்கு எவனோ பேசுகிறான், எவனெவனோ பேசுகிறான், அறியாமையால் உளறுகிறான் என்பதற்காக நாம் ஒருபோதும் அதை பற்றி வருத்தப்பட தேவையில்லை. தமிழ்நாட்டில் நாம் அரசியல் நிலைப்பாடு எடுப்பது என்பது வேறு, தேசிய இன விடுதலைக்கான அரசியலை புரிந்து கொள்வது என்பது வேறு. அங்கே போனோம், ராஜபக்சேவை பார்த்து கை குலுக்கினோம் என்று பேசுகிற கும்பல், காங்கிரசும் திமுகவும் தான் இந்த இயக்கத்தை அல்லது இந்த விடுதலை போராட்டத்தை நசுக்கிவிட்டது என்று பார்க்கிற கும்பல், கருணாநிதி தான் இவ்வளவுக்கும் காரணம் என்று சொல்லி அரசியல் ஆதாயம் தேடுகிற கும்பல், சர்வதேச பார்வை இல்லாதவர்கள், இந்த தேசிய இன விடுதலைக்கான அரசியல் புரிதல் இல்லாதவர்கள். கருணாநிதி மட்டுமல்ல, யாரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து ஒரு தேசிய இன விடுதலைக்கு எதுவும் செய்துவிட முடியாது. அதிகபட்சம் இந்திய ஒன்றிய அரசை பகைத்து கொண்டு கூட்டணியில் இருந்து வெளியேற முடியுமே தவிர வேறொன்றும் சாதித்து விட முடியாது. காங்கிரஸை வீழ்த்தி பிஜேபியை ஆட்சியில் அமர்த்தினோம், இந்திய நாடு அமர்த்தியது, இந்த மக்கள் அமர்த்தினார்கள். பதினோரு ஆண்டுகள் முடிந்து விட்டன. ஒரே ஒரு அங்குலமாவது ஈழத்தமிழர் பிரச்சனையில் இந்திய அரசு ஒரு முற்போக்கான நிலையை எடுத்தது என்று யாராவது சொல்ல முடியுமா? காங்கிரஸை வீழ்த்திவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று ஒரு கும்பல் உளறி கொட்டியது. திமுகவை வீழ்த்திவிட்டால் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்றெல்லாம் பேசினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு அந்த அரசியலை பற்றியே பேசாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக தான். அந்த அரசியலை பற்றியே பேசவில்லை. பிரபாகரனை கைது செய்து குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும் என்று தீர்மானம் போட்டவர் செல்வி ஜெயலலிதா அம்மையார். சோனியா காந்தி அம்மையாரை விட பிரபாகரன் மீது கடும் கோபத்தில் இருந்தவர் செல்வி ஜெயலலிதா அம்மையார். இந்த வரலாறை எல்லாம் மறைத்துவிட்டு வெறும் கருணாநிதி எதிர்ப்பு என்கிற வகையிலே ஈழத்து அரசியலை சுருக்கிவிட்டார்கள் சிலர். ஈழத்து அரசியலில் தமிழ்நாடு மாநில அரசு எதுவும் செய்துவிட முடியாது. ஆதரவு குரல், துணை குரல் எழுப்ப முடியும், அவ்வளவுதான்.
அவர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று உலக அரங்கில் உரத்து பேச முடியும், ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். ஆனால் இந்திய அரசின் வெளிவிவகார கொள்கையை தீர்மானிக்கிற இடம் டெல்லி. மக்களவையில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களில் வெறும் நாற்பது உறுப்பினர்கள் தமிழ்நாடு. நாற்பது உறுப்பினர்களில் திமுகவோ அதிமுகவோ அதிகபட்சம் இருபது உறுப்பினர்களைத்தான் கொண்டிருப்பார்கள். நாற்பது உறுப்பினர்களும் ஒரே நிலைப்பாட்டை எடுத்து அழுத்தம் கொடுத்தால் கூட இந்திய அரசின் வெளிவிவகார கொள்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த அடிப்படை அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்திய அரசின் ஆதரவு நமக்கு தேவை என்கிற போது அதன் அடிப்படையில் தான் ஈழத்து அரசியலின் காய்களை நகர்த்த வேண்டும்.